இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை மணவிலக்கு. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பழைய ஏற்பாட்டு சட்டங்களில் மனித நேயமற்ற நிலை, குறிப்பாக பெண் குலத்தை பொறுத்தவரை இருந்தது. கணவன் தம் மனைவியை எத்தகைய காரணத்திற்காகவும் மணவிலக்கு செய்துவிடலாம். இது கடவுள் தொடக்கத்தில் தந்த திருமண நெறிக்கு முரணாக இருந்தது என்பதை இயேசு குறிப்பிடுகிறார். மக்களின் கடின உள்ளத்தின் பொருட்டு ஒரு காலத்தில் மோசே தளர்த்திய சில அடிப்படை திருமண நெறிகளை இயேசு மீண்டும் வலியுறுத்துகிறார். பெண் உரிமை பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும், மனமுறிவே இருக்கக்கூடாது என்பதுதான் இயேசுவின் புதிய போதனை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலத்தில் திருமண உறவு மிக எளிதாக முறிக்கப்படுகிற ஒன்றாக மாறிவிட்டது. காரணம், மேலை நாட்டு கலாச்சாரம் திருமண பந்தத்தை புனிதமாக கருதி வரும் நமது கலாச்சாரத்தை கெடுத்துவிட்டது என்றே நாம் சொல்லலாம். இன்றைய நற்செய்தியில் இயேசு திருமணத்தின் புனிதத்தன்மையை எடுத்துரைக்கிறார். திருமணம் என்கிற உறவை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? உண்மையான திருமணத்தின் பொருள் என்ன? திருமணம் எந்த அளவுக்கு கடவுளின் திட்டத்தின்படி நடக்கக்கூடிய மாபெரும் நிகழ்வாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக சொல்கிறார். ஒவ்வொரு குடும்பமும் சந்திக்கின்ற சவால்கள் எண்ணிலடங்காதவை. திருமண வாழ்வின் அடித்தளமே ஒருவர் மற்றொரு கொடுத்த வாக்குறுதியின்படி வாழ்வதே. ஆனால் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் என்னும் வாக்குறுதிகள் காலப்போக்கில் காணாமல் போய்விடுகின்றன. மகிழ்ச்சியாக தொடங்கப்பட்ட திருமண வாழ்வு துன்பம், அவமானம், மது, போதை, புகை, முதிர்ச்சியற்ற மனப்பக்குவம், மனநலம் சார்ந்த பிரச்சனைகளால் சீர்கெடுகிறது. மேலும் உடல்நலக் கோளாறும் பெரும் நோய்களும் ஆழ்மனம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன.
ஆதாரமில்லா வீண் சந்தேகத்திற்கு குடும்பங்கள் அடிமையாகி பல குடும்பங்கள் தொடங்கிய இடத்திலேயே முடிந்து விடுகின்றன. ஆனால் மனமுறிவே இருக்கக்கூடாது என்பதுதான் இயேசுவின் புதிய போதனை. ஏனென்றால் சமூகத்தில் மிக உயர்ந்த அன்புறவாக கணவன் மனைவி உறவை கூறுகின்றோம். இறைவனால் முதன் முதலில் ஏற்படுத்தப்பட்டு ஆசி வழங்கப்பட்ட ஒரு குழுமமே குடும்பம். குடும்பம் உறவால் பிணைக்கப்படுகின்றது. குடும்பம் என்னும் அமைப்பு திருமணம் என்னும் அருள் அடையாளத்தால் உருவாக்கப்படுகிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பார்கள். குடும்ப வாழ்க்கை சிறப்புற அமைய வேண்டுமெனில் கணவனும் மனைவியும் சிந்தனைகளாலும் எண்ணங்களாலும் சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபட்ட மனநிலையோடு இருக்க வேண்டும். குடும்பங்களுக்கிடையே உரிய இயல்பான அன்பு, மன்னிப்பு, பகிர்வு, புரிந்து கொள்ளல், விட்டு கொடுத்தல் போன்ற பண்புகளால் குடும்பங்கள் அணி செய்யப்பட்டால் எவ்வளவு அழகாக இருக்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். குடும்ப வாழ்வை மேற்கொள்பவர் திருமணத்தின் புனிதத்தன்மை உணர்ந்து செயல்படுகின்றனரா? நாம் வாழும் குடும்பத்தில் அன்பு, மன்னிப்பு, பகிர்வு, புரிந்து கொள்ளுதல், விட்டு கொடுத்தல் நிறைவாக உள்ளதா? ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவனும் மனைவியும் சிந்தனையிலும் எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் ஒன்றுபட்ட மனநிலையோடு வாழ்கின்றனரா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக குழுமி வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை தந்தருளும். எங்கள் குடும்பங்கள் அனைத்தும் புனிதத்தன்மை உணர்ந்து கொள்ளவும், எங்களது குடும்பங்களில் கணவன் மனைவி குடும்ப உறவில் இணைந்து வாழவும், ஒருவரை ஒருவர் புரிந்து வாழும் வரத்தை தந்தருளும். ஆமீன்.